வணக்கம், வருக. இது அண்டத்தின் மர்மங்களும் அறிவியலின் விளக்கங்களும். நான் சாவண்ணா மகா இந்திரன். அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த அண்டம், பேரண்டம், பிரபஞ்சம், பிடதி எனப்படும் ஓரண்டம் பற்றி மனிதம் கற்றது உலகளவு, கற்காதது அளவே இல்லாதது. ஒன்றா இரண்டா ஓராயிரம் கவி இருக்கும், கதை இருக்கும், விதை இருக்கும். கவி கதை விதை அதை கற்று கண்டவன் விண்டுகிறேன், அறிவியல் உடையோர் ஆராய கடவர் என்றேன். வாருங்கள், அண்டத்தை கற்றுக்கொள்வோம், அறிவியலை பெற்றுக்கொள்வோம். ஐம்புலனால் உணர்ந்தறிந்த அறிவு தாண்டி இயற்கையை மனிதம் அறிவியலால் அளந்து பகுத்தறிந்து பயனடைந்ததே மானிட புரட்சி. கலீலியோவின் காலத்திற்கு முன், அதாவது 16ஆம் நூற்றாண்டுக்கு முன், அதாவது வெறும் 425 ஆண்டுகளுக்கு முன், இயற்கையின் மர்மங்கள் யாவும் இறைவனின் மறைமுகச் செயல்களாகும் என நாடுகளில் நம்பப்பட்டது, ஏடுகளில் எழுதப்பட்டது, நாவுகளில் நடப்பட்டது, நம்பாதவர் தலை கொய்யப்பட்டது. எடுத்துக்காட்டாக, தரையில் எவரேனும் கைகால் விரைப்போடும் வாயில் நுரையோடும் உதறிக்கொண்டிருந்தால் அவர் ஏதோ பேய் பிசாசால் வதைக்கப்படுகிறார் என நம்பிக்கொண்டிருந்தது மனித இனம். அது நரம்பியல் மண்டலத்தில் தரிகட்ட நரம்பணுக்களின் குறியற்ற இயக்கம் என பகுத்தறியா சனம். அன்றாட வாழ்வியல் அறிவுகளால், செயல்பாடுகளால், பழக்க வழக்கங்களால், பொருட்களை எடுத்தல், உடைத்தல், நகர்த்துதல் போன்ற பழக்கங்களால் மனிதர்கள் மட்டுமல்ல விலங்குகளும் விசை என்றால் என்ன, அது எப்படி இயங்குகிறது என உணர்ந்திருந்தன. ஆங்கிலத்தில் ஃபோர்ஸ் என்றும் தமிழில் விசை என்றும் வடித்து படித்து பிற்கால மனித இனங்கள் பலன் கண்டன.
அறிவியலில் சோதனையின் அடிப்படையில் விளக்கங்களும் விவரங்களும் வளர வளர மனித வேதனைகளும் வாதனைகளும் விளக்கப்பட்டதும் விளக்கப்பட்டதும் மனித வரலாறு. ஆயினும் அக்கால மனிதர்களோ இயற்கையை பற்றியும் உலகம் பற்றியும் அண்டம் பற்றியும் சிந்திப்பதும் சிலாகிப்பதும் சித்தாந்தம் என கருதி பேரானந்தம் கொண்டிருந்தனர். இயற்கையை மெய்ப்பொருள் ஏதுமின்றி பயம் கொண்டனர். ஆதலால் கண்ட கண்ட அதை அவர்கள் நம்பினர். அவ்வாறாக அரிஸ்டாட்டில் எனும் அறிஞர் மேலிருந்து கீழாக விழும் பெரிய கல் சிறிய கல்லை விட வேகமாக விழும் என உணர்ந்து உலகிற்கு அறிவித்தார். அது அடிப்படையிலேயே தவறென்று அறியாது அவர் விளம்பினார். பாவம், அவர் அதை ஆயுள் முழுவதும் நம்பினார். 1500 ஆண்டுகள் கழித்து வந்த கலீலியோ அரிஸ்டாட்டிலின் கல் கண அறிவை மறுத்தார். பெரிய கல்லும் சிறிய கல்லும் ஒரே வேகத்தில் விழும் என பைசா நகரத்தின் சாயும் கோபுரம் ஏறி உலகம் அதிர நிறுவினார். 1500 ஆண்டுகள் கழித்து. சாமானிய கண்களுக்கு கல்லும் சிறகும் சமமான கணமில்லை, சமமான இனமில்லை. ஆகையால் கல் சிறகு போட்டி வைத்தால் கல் வேகமாக மண்ணில் விழும், சிறகு காற்றில் இன்னும் துள்ளும். எண்ணில் இடையில் உள்ள பாகுத்தன்மை கல்லை தாங்காது, சிறகை தாங்கும். ஆதலால் கனப்பொழுதில் கல் காற்றை கிழித்து மண்ணை கிள்ளும், சிறகு இன்னும் பறந்து கொண்டே இருக்கும். ஆயினும் காற்றில்லா வெற்றிடத்தில் கல்லும் சிறகு மட்டுமல்ல, இமயமலையும் இத்தனூண்டு துகளும் ஒரே வேகத்தில் விழும், ஒரே நேரத்தில் தரையை தொடும். அரிஸ்டாட்டில் பிறந்து 2000 ஆண்டுகள் கழித்து நிலவில் அதை நிகழ்த்தி காட்டியது இன்றைய அறிவியல். அவ்வாறாக உணர்வுகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் பிற்காலத்தில் அறிவியலின் அடிப்படையில் உடைக்கப்பட்டது, மீண்டும் நிறுவப்பட்டது என்பதே கடந்த கால வரலாறு. அதுபோலவே அன்றைய உலகில் இன்னொரு உண்மை நிலவியது. அது மா மனிதர்கள் வாழும் இப்பூமியே அண்டத்தின் நடு மையம், நடு நாயகம் எனும் நம்பிக்கை. நம்ப மறுப்பவர் தலைக்கு விலை வைத்துவிடும் அரசின் கம்பிக்கை.
புவி மைய கொள்கையை ஏற்க முடியாத, ஏற்க இயலாத 15வது நூற்றாண்டு இளைஞன், 16வது நூற்றாண்டு மனிதன் தான் கண்விழித்து காத்திருந்து வான்மீன் படித்து கணித்து கண்டறிந்த ஒரு உண்மையை தான் கல்லறைக்கு செல்லும் வரை வெளியில் சொல்லாது காத்திருந்தான். ஏனெனில் சொன்னால் அவன் தலை கொய்யப்படும். அதுவே அன்றைய அறிவு, அன்றைய சட்டம். அவன் நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் எனும் வானியல், கணிதவியல், பொருளியல் அறிஞன். உலகிற்கு சூரிய மைய கொள்கையை சூளுரைத்துச் சொன்ன முனைவன். புரட்சிகரமான அன்றைய புதிய சூரிய மைய கொள்கை உலகில் அறிவு புரட்சியை தூண்டியது. வான்வெளி ஆராய்ச்சிகள் தொடங்கின. வந்து விழுந்தன சூத்திரங்கள், வான் அளந்தன அறிவியல் திறன்கள், கண்கள் கண்டன சுற்றும் கோள்களை. அறிவியலின் இரண்டாவது அத்தியாயத்தை எழுதத் தொடங்கினர் இயற்கையை கற்றவர்கள். அங்கே வாதிக்கவும் சோதிக்கவும் தினம் வகுப்புகள் எடுக்கப்பட்டன. ஆன்றோர், சான்றோர், வந்தோர், போனோர் என அனைவரும் அறிவியலால் வறுக்கப்பட்டனர். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் சோதனைக்குள் உட்படுத்துவதே உகந்தது என அறிஞர்களால் வையத்துள் வலிந்து வைக்கப்பட்டது. அவ்வாறாக கண்டுபிடிக்கப்பட்ட கோள்களின் வட்டப்பாதையும் இயக்கமும் கோள்களுக்கிடையேயான ஈர்ப்பு விசையை பற்றி வகுப்படுத்தன. ஐசக் நியூட்டனுக்குள் இயற்பியல் விதிகள் முளைத்து வந்தன. அவை இயக்க விதி, ஈர்ப்பு விதி என வகைப்படுத்தப்படும். இன்னும் கொஞ்சம் ஆழமாக நிலைம விதி, விசை விதி, எதிர்விதி என வகுக்கப்பட்டது. என இயற்கையின் விதிகளும் விளக்கங்களும் பிறகு வந்தன. அக்கால மனிதர்களின் நம்பிக்கைகளின் வாதங்கள் அறிவியலை பிறகு விளங்கிக் கொண்டன. அவ்வாறாக அன்றைய அறிவியல் வண்டி பழைய ஆற்றை கடந்து சென்றது. அடுத்தது என்னவென உலகம் வான்வெளியில் விழி வைத்து காத்து கிடந்தது. 18ஆம் நூற்றாண்டும் கடந்து போனது.